Hello friends, welcome to all. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான சரணாலயங்கள் மற்றும் தேசிய பூங்காக்கள், புத்தகத்தில் இருக்கக்கூடியதும் தேர்வில் இது வரைக்கும் கேட்டதுமான கேள்விகளை பற்றி ஒரு முக்கியமான 50 தேசிய பூங்காக்கள் மற்றும் சரணாலயங்களை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், துத்வா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது? துத்வா அப்படின்னு அழைக்கப்பட்ட தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் அங்கதான் துத்வா தேசிய பூங்கா இருக்கு. அடுத்ததா மகாத்மா காந்தி கடல் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம். மகாத்மா காந்தி கடல் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் என்னன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு. அந்தமான் நிக்கோபார் தீவு, அங்கதான் மகாத்மா காந்தி கடல் தேசிய பூங்கா இருக்கு. அடுத்ததா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது? இது புத்தகத்திலே இருக்கு. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் உத்தரகாண்ட். இந்திரா காந்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது? இந்திரா காந்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தான் இந்திரா காந்தி தேசிய பூங்கா அமைந்திருக்கு. அடுத்ததா நந்தாதேவி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது? நந்தாதேவி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் உத்தரகாண்ட். அடுத்த கேள்வி, கஞ்சன்ஜங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம். கஞ்சன்ஜங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் சிக்கிம். சிக்கிம்ல தான் கஞ்சன்ஜங்கா தேசிய பூங்கா இருக்கு. அடுத்ததா ரத்தம்பூர் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது? ரத்தம்பூர் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல தான் ரத்தம்பூர் தேசிய பூங்கா இருக்கு. அடுத்தது சஞ்சய் காந்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது? சஞ்சய் காந்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் மகாராஷ்டிரா. சஞ்சய் காந்தி மகாராஷ்டிரா. நாக்ரெக் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம். நாக்ரெக் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் மேகாலயா. மேகாலயா நாக்ரெக் தேசிய பூங்கா. அடுத்தது சிம்லிபால் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம். சிம்லிபால் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னா ஒடிசா. சிம்லிபால் ஒடிசா. அடுத்தது ஹால்டியா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம். ஹால்டியா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னா ராஜஸ்தான். ஹால்டியா தேசிய பூங்கா ராஜஸ்தான். அடுத்ததா பிதர்கனிகா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம். பிதர்கனிகா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் ஒடிசா. பிதர்கனிகா ஒடிசா. சாத்பூரா தேசிய பூங்கா. சாத்பூரா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னா மத்திய பிரதேசம். சாத்பூரா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். பெரியார் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது? பெரியார் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் கேரளா. பெரியார் தேசிய பூங்கா கேரளால தான் இருக்கு. அடுத்தது அமைதி பள்ளத்தாக்கு தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது? அமைதி பள்ளத்தாக்கு தேசிய பூங்கா கேரளால தான் இருக்கு.
கன்ஹா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம்? கன்ஹா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் மத்திய பிரதேசம். கன்ஹா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். கிருஷ்ணா வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் ஆந்திர பிரதேசம். கிருஷ்ணா வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் ஆந்திர பிரதேசம். ஆந்திரா கிருஷ்ணா வனவிலங்கு சரணாலயம். காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம்? காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் அசாம். அசாம் காசிரங்கா. சலீம் அலி பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் எது? சலீம் அலி பறவைகள் சரணாலயம் கோவா. வால்மீகி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் பீகார். வால்மீகி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் பீகார். வால்மீகி பீகார். அடுத்ததா இந்திராவதி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம்? இந்திராவதி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னா சத்தீஸ்கர். சத்தீஸ்கர்ல தான் இந்திராவதி தேசிய பூங்கா இருக்கு. மௌலிங் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம்? மௌலிங் தேசிய பூங்கா அருணாச்சல பிரதேசம். மௌலிங் தேசிய பூங்கா அருணாச்சல பிரதேசம். கிர் காடுகள் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் குஜராத். இது தேர்வுல கேட்டிருக்காங்க. கிர் காடுகள் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் குஜராத். சுல்தான்பூர் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னா ஹரியானா. சுல்தான்பூர் தேசிய பூங்கா ஹரியானா. சலீம் அலி தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம்னா ஜம்மு காஷ்மீர். இதுக்கு முன்னாடி பார்த்தோம். சலீம் அலி பறவைகள் சரணாலயம்னா கோவா, சலீம் அலி தேசிய பூங்கானா ஜம்மு காஷ்மீர். பெட்லா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் என்ன அப்படின்னா ஜார்க்கண்ட். பெட்லா ஜார்க்கண்ட். பந்திப்பூர் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் கர்நாடகா. பந்திப்பூர் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் கர்நாடகா. பன்னா தேசிய பூங்கா, பன்னா பானா ரெண்டுமே சொல்லுவாங்க. தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் மத்திய பிரதேசம், அங்கதான் இருக்கு. சிரோக்கி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் மணிப்பூர். சிரோக்கி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் மணிப்பூர். சிரோக்கி மணிப்பூர். இண்டாங்கி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் நாகாலாந்து. இண்டாங்கி தேசிய பூங்கா நாகாலாந்து. தாரா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் ராஜஸ்தான். தாரா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னா ராஜஸ்தான். முதுமலை தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. முதுமலை தேசிய பூங்கா எங்க இருக்கு அப்படின்னா தமிழ்நாடு. முருகவாணி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எதுனா தெலுங்கானா. முருகவாணி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் தெலுங்கானா. வனஸ்தலி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் எதுனா அதுவும் தெலுங்கானா. வனஸ்தலி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் தெலுங்கானா.
ராணி ஜான்சி கடல் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னா அந்தமான் நிக்கோபார். ராணி ஜான்சி கடல் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் அந்தமான் நிக்கோபார். சுந்தரவனம் வனவிலங்கு சரணாலயம். சுந்தரவனம் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் என்னன்னா மேற்கு வங்கம். சுந்தரவனம் மேற்கு வங்கம். கங்கோத்ரி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் என்ன அப்படின்னா உத்தரகாண்ட். கங்கோத்ரி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் உத்தரகாண்ட். கிண்டி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் தமிழ்நாடு. கிண்டி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் தமிழ்நாடு. முர்லன் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் என்னன்னா மிசோரம். முர்லன் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் மிசோரம். சந்தோலி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் மகாராஷ்டிரா. சந்தோலி அப்படின்னு அழைக்கப்படுற தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் மகாராஷ்டிரா. சரிஸ்கா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் என்ன அப்படின்னா ராஜஸ்தான். சரிஸ்கா அப்படின்னு அழைக்கப்படுற தேசிய பூங்கா எங்க இருக்குன்னா ராஜஸ்தான். அன்சி தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் கர்நாடகா. அன்சி தேசிய பூங்கா கர்நாடகா. மொரைன் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் குஜராத். மொரைன் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் குஜராத். பகவான் மகாவீர் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம்னா கோவா. பகவான் மகாவீர் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் கோவா. கிரேட் ஹிமாலயன் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் என்னன்னா இமாச்சல பிரதேசம். கிரேட் ஹிமாலயன் தேசிய பூங்கா அழைக்கப்படுற மாநிலம் இமாச்சல பிரதேசம். குரு காசிதாஸ் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் என்ன அப்படின்னா சத்தீஸ்கர். குரு காசிதாஸ் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் சத்தீஸ்கர். கலேசர் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் ஹரியானா. கலேசர் தேசிய பூங்கா அழைக்கப்படுற கலேசர் தேசிய பூங்கான்னு அழைக்கப்படுற பூங்கா எங்க இருக்கு அப்படின்னா ஹரியானா. பன்னீர்ஹட்டா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் என்ன அப்படின்னா கர்நாடகா. பன்னீர்ஹட்டா தேசிய பூங்கா எங்க இருக்கு அப்படின்னா கர்நாடகால இருக்கு. பன்னீர்கட்டா கர்நாடகா. மதிக்கெட்டான் சோலா தேசிய பூங்கா எங்க இருக்கு அப்படின்னா கேரளா. மதிக்கெட்டான் சோலா தேசிய பூங்கா எங்க இருக்குன்னா கேரளா. நாகர்கோல் தேசிய பூங்கா கர்நாடகா. நாகர்கோல் தேசிய பூங்கா கர்நாடகா. முக்கியமான 50 தேசிய பூங்காக்கள் மற்றும் சரணாலயங்கள் எங்க இருக்குன்னு பார்த்தோம்.
ஒரு தடவை ரிவிஷன் கொடுத்துடலாம். துத்வா தேசிய பூங்கா உத்தரப்பிரதேசம், மகாத்மா காந்தி கடல் தேசிய பூங்கா அந்தமான் நிக்கோபார் தீவு, ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட், இந்திரா காந்தி தேசிய பூங்கா தமிழ்நாடு, நந்தாதேவி தேசிய பூங்கா உத்தரகாண்ட், கஞ்சன்ஜங்கா தேசிய பூங்கா சிக்கிம், ரத்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான், சஞ்சய் காந்தி தேசிய பூங்கா மகாராஷ்டிரா, நாக்ரக் தேசிய பூங்கா மேகாலயா, சிம்லிஃபால் தேசிய பூங்கா ஒடிசா, ஹால்டியா தேசிய பூங்கா ராஜஸ்தான், பிதர்கனிகா தேசிய பூங்கா ஒடிசா, சாத்பூரா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம், பெரியார் தேசிய பூங்கா கேரளா, அமைதி பள்ளத்தாக்கு தேசிய பூங்கா கேரளா, ஹன்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம், கிருஷ்ணா வனவிலங்கு சரணாலயம் ஆந்திர பிரதேசம், காசிரங்கா தேசிய பூங்கா அஸ்ஸாம், சலீம் அலி பறவைகள் சரணாலயம் கோவா, வால்மீகி தேசிய பூங்கா பீகார், இந்திராவதி தேசிய பூங்கா சத்தீஸ்கர், மௌலிங் தேசிய பூங்கா அருணாச்சல பிரதேசம், கிர் காடுகள் குஜராத், சுல்தான்பூர் தேசிய பூங்கா ஹரியானா, சலீம் அலி தேசிய பூங்கா ஜம்மு காஷ்மீர், பெட்லா தேசிய பூங்கா ஜார்க்கண்ட், பந்திப்பூர் தேசிய பூங்கா கர்நாடகா, பன்னா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம், சிரோக்கி தேசிய பூங்கா மணிப்பூர், இண்டாங்கி தேசிய பூங்கா நாகாலாந்து, தாரா தேசிய பூங்கா ராஜஸ்தான், முதுமலை தேசிய பூங்கா தமிழ்நாடு, முருகவாணி தேசிய பூங்கா தெலுங்கானா, வனஸ்தலி தேசிய பூங்கா தெலுங்கானா, ராணி ஜான்சி கடல் தேசிய பூங்கா அந்தமான் நிக்கோபார், சுந்தர்வனம் வனவிலங்கு சரணாலயம் மேற்கு வங்கம், கங்கோத்ரி தேசிய பூங்கா உத்தரகாண்ட், கிண்டி தேசிய பூங்கா தமிழ்நாடு, முர்லன் தேசிய பூங்கா மிசோரம், சந்தோலி தேசிய பூங்கா மகாராஷ்டிரா, சரிஸ்கா தேசிய பூங்கா ராஜஸ்தான், அன்சி தேசிய பூங்கா கர்நாடகா, மொரைன் தேசிய பூங்கா குஜராத், பகவான் மகாவீர் தேசிய பூங்கா கோவா, கிரேட் ஹிமாலயன் தேசிய பூங்கா அருணாச்சல பிரதேசம், குரு காசிதாஸ் தேசிய பூங்கா சத்தீஸ்கர், கலேசர் தேசிய பூங்கா ஹரியானா, பன்னீர்கட்டா தேசிய பூங்கா கர்நாடகா, மதிக்கெட்டான் சோலா தேசிய பூங்கா கேரளா, நாகர்கோல் தேசிய பூங்கா கர்நாடகா. Thank you.